தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய திரை நட்சத்திரங்களுக்கே ஒரு சவால் விட்ட ஷகிலா அக்காவுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். படத்தினுடைய இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர் ஃபாசில் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துக்கு ஃபாசில் சாருக்கு கூட உறுதுணையாக இருந்த கராத்தே ராஜா சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவுக்கான கதாநாயகனாக மீட்டுக் கொண்டிருக்கின்ற மியூசிக் டைரக்டருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டர் வந்து இப்போ நீங்கள் நம்ம எல்லாம் டீசர் பார்த்துட்டோம், சாங்கும் பார்த்தோம். படத்தில் வந்து ஹீரோயின் வந்து பேயாக காட்டினாலும் ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. சில பேயெல்லாம் திருப்பி பார்க்க முடியாது. ஆனால் இன்றைக்கி காட்டின பேய் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஃபிகரை திருப்பி திருப்பி பார்க்கலாம். ஒரு பேயும் அழகாக காட்டுன்றது ஒரு டைரக்டரோட சாமர்த்தியம். அதோடு வந்து நான் ஒரு பெரிய சாமர்த்தியத்தை டைரக்டர்கிட்ட பார்த்தேன். ஷகிலா அக்கா வந்து இந்த படத்துக்கு தேர்ந்தெடுத்ததும், கூல் சுரேஷ் அவர்களை தேர்ந்தெடுத்ததும், கராத்தே ராஜை தேர்ந்தெடுத்ததும் அவர் வந்து ஒரு தன்னிச்சையாக பண்ணாரா இல்லை ஒரு வியாபார நோக்கத்தோடு பண்ணாரான்னு தெரியல. ஏன்னா அவர் தேர்ந்தெடுத்த அந்த 3 மேஜர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே இன்றைக்கி டிஜிட்டல் வேர்ல்டில் நம்பர் 1 இருக்கவங்க. இன்றைக்கி ஷகிலா அக்கா ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் லேக்ஸ் கணக்காக போகும். ரொம்ப ரொம்ப ரேராக தான் போடுறாங்க, ரொம்ப அதிகமாக போகிறதில்ல. அதேமாதிரி கூல் சுரேஷ் தான் இருக்கிற இடத்த அந்த படத்தை பற்றியும் தன்னை வந்து அதிக பெருமை மக்களை போய் சென்றடைகின்றதுக்காக எந்த லெவலுக்கும் போய் இறங்கி பண்ணுவாப்புல. அது வந்து அவர் பெரிய வள்ளல் அவர். ஏன்னா பெரிய பெரிய படங்கள் மட்டும் இல்லை, சின்ன படங்களை ஓட வைக்கணும்னா டிஜிட்டல் மீடியாவில் இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அதற்கான வாய்ப்பை கொடுக்குறப்ப அந்த படத்தினுடைய ரீச் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஷகிலா அக்காவை தேர்ந்தெடுத்ததில் இன்னொரு விஷயமும் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கு வந்து தமிழில் நண்பர் கூட குறை சொன்னார், கன்னட படத்துக்கு நம்ம வந்து நிறைய மரியாதை கொடுக்குறோம், மலையாள படத்தை ஓட வைக்கிறோம், தெலுங்கு படத்தை சூப்பர் ஹிட் ஆக்குறோம் அப்படின்னு. இன்கேஸ் தமிழ்நாட்டில் ஓடுறது மட்டுமல்லாமல் இந்த படம் கேரளாவில் ஒரு போட்டியாக அமையும் உங்களுக்கு.